ரெடி. அப்புன்னா ஒரு முறை up up
ஆர்டிசியில் card of ஆனரோ இல்லை கர்த்தவ்ய பத்திரம் நடக்கிற போதோ உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டு மட்டும்தான் swing பண்ணணும்.
up up
அதனால தான் உங்கள் left handle 200 gram wait இருக்கிற பட்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணியாச்சுன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த ட்ரில்லில் செலெக்ஷன் ஆகலாம்.
up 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 up.
அதுக்கு தான் இந்த practice.
Hi dear friends, welcome to RDC Score. RDC means Ravi Drill Class. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மேக்சிமம் NCC கேடட்டோட எய்ம் என்ன இருக்குது, ஒரு RDC பரேடை அட்டன் பண்ணணும். ஸோ RDC parade ஒரு டைரக்டரேட்ல 30,000 கேடட்ஸ் இருக்காங்க. அப்படி இருந்தும் அங்க செலக்ட் பண்ணிட்டு வர்றது ஒரு 130ல இருந்து 140 கேடட்ஸ் மட்டும் தான் வராங்க. ஸோ நம்ம இந்த 30,000 பேர்ல 130 பெஸ்ட் ஆஃப் 130 வரணும்னா நம்ம எப்படி பிளான் பண்ணணும்? Hard work versus smart work. NCC இருக்கிற எல்லா கேடட்ஸும் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, அதை நம்ம வந்து மறுக்கவே முடியாது. அப்படி இருந்தாலும் ஹார்ட் ஒர்க் கூட ஸ்மார்ட் ஒர்க் பண்ற அந்த 130 கேடட்ஸ் மட்டும்தான் டெல்லியில போயிட்டு கர்த்தவ்யா பத் இல்லைன்னா கார்ட் ஆஃப் ஆனர் இல்லைன்னா கரியப்பா பரேட் கிரவுண்ட்ல அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை ப்ரூவ் பண்றாங்க. பேலன்ஸ் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளவுதான் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அவங்களோட சக்சீட் பண்ண முடியறது இல்லை. அவங்களோட ஹார்ட் ஒர்க்கை பிரேக் பண்ணிட்டு ஸ்மார்ட் ஒர்க் பண்றது எப்படி என்றதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். என்ன பண்ணா நம்ம எப்படி கர்த்தவ்ய பத்திலையோ இல்ல கார்ட் ஆஃப் ஆனர் இல்ல கரியப்பா கிரவுண்ட்ல பிளேஸ் பண்ணலாம் நம்மளுடைய பொசிஷனை பார்ப்போம். RDC செலெக்ஷனுக்கு முன்னாடி ஹார்ட் ஒர்க்குக்கும் ஸ்மார்ட் ஒர்க்குக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்டை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்மளுடைய புராண இதிகாஸ் ஹிஸ்டரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடவுள் விநாயகரும் முருகரும் பிரதர்ஹுட், அவங்க வந்து ஒரு ஞான பழசுக்காக சண்டை போட்டாங்க என்ற மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எப்படி ஜெயிச்சது யாரு, அது எப்படி ஜெயிச்சாரு, யாரு ஹார்ட் ஒர்க் பண்ணது, யாரு ஸ்மார்ட் ஒர்க் பண்றதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோட எண்டு வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோட எண்டுல அதுல ஜெயிச்சது யாரு, தோத்தது யாரு, அந்த கேம் ஏன் நடந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இப்போ நாம ஆர்டிசியில பிளேஸ் பண்றது எப்படின்னு பார்ப்போம். ஸோ ஆர்டிசின்னு எடுத்தீங்கன்னா அங்க செலெக்ஷன் ஆகிட்டு வரவங்க என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும். அங்க வந்து கர்த்தவ்யா பத், அதாவது RDC parade Republic Day contingent வரவங்க கர்த்தவ்யா பத்துல நடப்பாங்க, பிரசிடென்ட் முன்னாடி நடப்பாங்க.
ரெண்டாவது வந்து கார்ட் ஆஃப் ஆனர் செலெக்ஷன் நடக்கும். கார்ட் ஆஃப் ஆனர்ன்ற போது various army officers and political leaders, defence minister எல்லாம் வருவாங்க. இது என்சிசி டிஜி என்சிசி கேம்புக்குள்ள நடக்கும். அந்த இடத்துல கார்ட் ஆஃப் ஆனர் செலெக்ஷன், அவங்க கார்ட் ஆஃப் ஆனர் செலெக்ஷன் ஆகிட்டு வருவாங்க. நெக்ஸ்ட் என்னன்னா பிளாக் ஏரியா காம்படிஷன். 17 டைரக்டரேட் இருக்கு. அந்த 17 டைரக்டரேட்ல பிளாக் ஏரியா 17 பிளாக் போஸ்ட் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. பிளாக் ஏரியா இருக்கும். அவங்க அவங்களுடைய தீம் கொடுத்துருப்பாங்க. அந்த தீம் அக்கார்டிங் அவங்க பெயிண்டிங் எல்லாம் பண்ணிட்டு அந்த இதுல வரணும். அது இல்லாம கல்ச்சர் ப்ரோக்ராமும் இருக்கும். கல்ச்சர் ப்ரோக்ராம் உங்களுடைய எக்ஸ்ட்ரா டேலண்ட் இதெல்லாம் இருந்தா தான் நீங்க அதை ஷோ பண்ணிட்டு அதை ப்ரூவ் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய ஆடிட்ல பிளேஸ் பண்ணலாம். இது இல்லாம YEP youth exchange program, எனக்கு எக்ஸ்ட்ரா குவாலிட்டி நாலேஜ் இருக்கு, எக்ஸ்ட்ரா ஐடியா இருக்கு என்று நீங்க ஒய்இபியில பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அதுல நீங்க சக்சஸ் ஆச்சுன்னா வேற கண்ட்ரிஸ் என்சிசி கூட நீங்க ஜாயிண்ட் ஆப்ரேஷன் எல்லாம் பண்றதுக்கு உங்களுக்கு இடம் கிடைக்கும். இது இல்லாம கடைசியா பெஸ்ட் கேடட் பிசி, அதாவது நான் இது வரைக்கும் பண்ண என்சிசில இருக்கிற எல்லா இதுலயும் ஓவரால் நான் பெஸ்ட், எல்லாத்துலயும் நான் பீக்ல இருக்கேன். ஸோ நான் இன்டர் டைரக்டரேட் வந்துட்டு, இதாவது நம்ம டைரக்டரேட்ல இருந்துட்டு நான் இந்தியா லெவல்ல இருக்கிற இன்டர் டைரக்டரேட்லயும் நான் ஜெயிப்பேன்ற கான்ஃபிடன்ஸ் உன்னுடைய நாலேஜை க்ரோத் பண்ணிட்டு நீங்க அங்க வரலாம். பட் எல்லாத்துக்கும் சென்டர் பாயிண்ட் என்னன்னா ட்ரில்ன்றது ஒன்று இருக்கும். பிசிஏ இருந்தாலும் சரி, ஸோ கர்த்தவ்யா பத் இருந்தாலும் சரி, இல்லை கார்ட் ஆஃப் ஆனர் இருந்தாலும் சரி, இல்லை பிஎம் ரேலியா இருந்தாலும் ட்ரில்ன்றது பேசிக்கா எல்லாத்துலயுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த ட்ரில்லை எப்படி நீங்க கிளியர் பண்ணிட்டு எந்த இடத்துல பிளேஸ் பண்ணலாம். ஸோ நீங்க கர்த்தவ்யா பத்து செலெக்ஷன் ஃபர்ஸ்ட் நம்ம கர்த்தவ்யா பத்து செலெக்ஷனை பத்தி எடுத்துக்குவோம்னா, கர்த்தவ்யா பத்துல என்ன பண்ணுவாங்க, அங்க செலெக்ஷன் இப்போ வந்து ஒரு டைரக்டரேட்ல இருந்து 15 பேரை நாமினேட் பண்ணியிருப்பாங்க. நீங்க 15 பேர் மட்டும் 130ல 15 பேர் நான் கர்த்தவ்யா பத்து தான் சூஸ் பண்ணிட்டு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரன்ற போது அந்த 15 பேரை என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு டைரக்டரேட் 17 டைரக்டரேட்ல இருந்து 15 15 பேர் எடுத்திருப்பாங்க. அதுல இருந்து நமக்கு எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணிட்டு கேர்ள்ஸ் கண்டிஷன்ல ஒரு 160 பேர், பாய்ஸ் கண்டிஷன்ல ஒரு 160 பேர் வித் ரிசர்வ். ஏன்னா ரிசர்வும் மெயின். ஸோ அந்த ரிசர்வ்ல இருந்து நீங்க பிளேஸ் பண்ணணும்னா இன்னும் பெட்டராக தான் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். அது கர்த்தவ்ய பத்துல செலக்ட் ஆகிறதுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், அவங்க செலெக்ஷன்ல என்னென்ன பார்ப்பாங்க, கர்த்தவ்ய பத்து செலெக்ஷன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க எக்காரணத்தை கொண்டும் சலாமி சிஸ்டம்ல ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. நீங்க ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஒன்லி உங்களுடைய ரைஃபிளை வந்து ரைட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணிட்டு, ரெண்டு ரைட் ஹேண்ட்ல ஹோல்டு பண்ணிட்டு உங்களுடைய பாஜி கரெக்டாக ஸ்விங் பண்ணிட்டு ஒன்லி 100 150 மீட்டர் கண்டினியூவா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. தேய்ச்சல், ஒன்லி தேய்ச்சல். நீங்க எங்க ஹோல்டு பண்ணியாச்சு நடந்தாச்சு அவன் தான் ஒன்லி தேய்ச்சல். லெஃப்ட் ரைட் லெஃப்ட், அதாவது நீங்க கண்டினியூ 100 200 மீட்டர் கண்டினியூ நடந்துட்டு போயிட்டே இருங்க. இன் பிட்வீன்ல உங்களுக்கு தைனேதேக் சாமனிதேக் தைனேதேக் சாமனிதேக் இந்த கமாண்ட் கொடுப்பாங்க.
அதுல நீங்க உங்களுடைய தைனதேக்கில் பாடி பேலன்ஸ் லெஃப்ட் ரைட் இல்லாம நீங்க ஸ்ட்ரைட்டா கரெக்டா பாசிங் பண்ணி போறீங்க, ஹோல்ட் பண்ணிட்டுன்னா நீங்க செலக்ட் ஆவீங்க. அங்க செலெக்ஷன் ப்ரொசீஜர் இப்படிதான் நடக்கும். 4 இல்லைன்னா 5 கேடட்ஸ் சிங்கிள் லைன்ல நிற்பாங்க. இன்ஸ்ட்ரக்டர் உங்களுக்கு கமாண்ட் கொடுப்பாரு, கண்டிஜன் டைனத்தை தேச்சல். நீங்க மார்ச் பண்ணிட்டு போக போக அவர் உங்களுக்கு கமாண்ட் கொடுப்பாரு, கண்டிஜன் தைனே தேக். சேம் காலி ஏக்குல நீங்க தைனே தேக் பண்ணிட்டு மார்ச் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க பாடி ஸ்விங்கு. அப்ப அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா, நீங்க தைனதே காரி பண்ணி உங்க பாடி ஸ்ட்ரெயிட்டா போதா இல்ல வெளியில போதா, பக்கத்துல இருக்க டிஸ்டர்ப் ஆகுமா, இல்ல உங்க பாடி அக்கார்டிங் பராபர் ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு வருதா, இல்ல கை பராபர் ஸ்விங் ஆகுதா, இதெல்லாம் ஃப்ரண்ட்ல இருந்துட்டும் சைட்ல இருந்துட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதுக்குன்னு தனித்தனியே இன்ஸ்ட்ரக்டர் இருப்பாங்க, ஆபீசர்ஸ் ஃப்ரண்ட்ல இருப்பாங்க, பிரிண்டிங் ஆபீசர்ஸ். ஸோ இதுல நீங்க பர்ஃபெக்டா நீங்க இதவே உங்களுடைய ப்ரீ ஆர்டிசி கேம்ப் அப்பெல்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதுல பர்ஃபெக்டா நீங்க இதை மட்டும் மேக்சிமம் ப்ராக்டிஸ் பண்ணீங்களா, யார் யாரு கர்த்தவையா பத்து எய்ம் வச்சிருக்கீங்களோ அவங்க ஈஸியா நம்ம அந்த செலெக்ஷன்ல எல்லாரையும் பின்னாடி தள்ளிட்டு நம்ம பிளேஸ் பண்ணிட்டு நம்ம கர்த்தவ்ய பத்து மேக்சிமம் மார்க் பண்ணலாம். ஞாபகம் வச்சுக்காங்க, கர்த்தவ்யா பத்து எய்ம் வச்சிருக்கிற எல்லா கேடட்க்கும் ஒன்லி ரைட் லெக்ல உங்களுடைய எஸ்எல்ஆர் ஹோல்ட் பண்ணிட்டு ஒன்லி மார்ச்சிங் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அவங்களுக்கு டிஎஸ்பியோ சலாமி சத்திரோ எந்த ஒரு இதுவும் அங்க செலெக்ஷனுக்கு பாக்குறது இல்ல. ஒன்லி ஸ்ட்ரைட் மார்ச் டைனேஜாக்கு ஆகிற போது கரெக்டா இருக்கணும், உங்களுக்கு ரைஃபிள் பொசிஷன் கரெக்டா இருக்கணும், பாக்ஸிங் கரெக்டா இருக்கணும், லெஃப்ட் ரைட்டு போகக்கூடாது. ஸ்ட்ரைட் டைனேஜாக்கு அனுப்பினா உங்களுடைய லைன்ல வராமல் ஸ்ட்ரைட்டாவா மார்ச் பண்ணிட்டு வரணும். இது மட்டும் தான் அவங்க என்ன பண்றாங்க, செலெக்ஷன் பண்ற போது சென்ட்ரலி உங்களை பார்ப்பாங்க. ஸோ நீங்க கர்த்தவ்ய பத்தி ரெண்டாவது guard of honour. Guard of ஆனர்ல நீங்க சூஸ் பண்றீங்க, நான் கார்ட் ஆஃப் ஆனர் தான் போவேன், பிஎம்க்கு கார்ட் ஆஃப் ஆனர் கொடுக்குவேன், அது இல்லாம various political leaders, defence minister, CM, Delhi CM இவங்களுக்கெல்லாம் கார்ட் ஆஃப் ஆனர் கொடுப்பேன். இந்த மாதிரி ஒரு எய்ம் இருந்துச்சுன்னா நீங்க சேம் டிஎஸ்டி ஃபுல்லு பண்ணனாலும் சலாமி எஸ்எல்ஆர் கூட சலாமி சஸ்திர் மேக்சிமம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா நீங்க உங்களுடைய ரைஃபிளை ஹோல்டு பண்ணிட்டு 14 15 கதம் 14 1 2 வருவீங்க. அங்க வந்து ஃபர்ஸ்ட் சலாமி அடிப்பீங்க. நம்பர்ஸ் கேரியான்னு சொல்லுவாரு உங்களுடைய இன்ஸ்ட்ரக்டர், அங்க கிடைப்பார் சென்ட்ரல் இன்ஸ்ட்ரக்டர். எல்லாருக்கும் ஒரே இன்ஸ்ட்ரக்டர் தான் வேற கமாண்ட் கொடுப்பாரு. அவரு நம்பர்ஸ் கேரியான்னு சொல்லுவாரு, தம்மாவும். அதுக்கப்புறம் நீங்க கண்டினியூ டிஎஸ்சி செய்யறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்றாரு, சலாமி வேட கமாண்ட் கொடுப்பாரு. சென்ட்ரல் சர்வீஸ் சலாமி சிஸ்டம் நீங்க சலாமி பண்ணுவீங்க. உங்க டைமை பொறுத்து ஃபுல் டிஎஸ்டிக்கு முன்னாடி சலாமியோட நீங்களே செலெக்ஷன் ஆனாலும் ஆவீங்க. அப்படி இல்லை ஃபுல் டிஎஸ் டைம் இருக்கு, ஃபுல் டிஎஸ்டி பார்க்கலனாலே டிஎஸ்டி. ஸோ உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா டிஎஸ்டி ப்ரொசீஜர் தான் மெயின்.
ஸோ டிஎஸ்டியும் ரைஃபிளை ஹோல்டு பண்ணிட்டு டிஎஸ்டி பண்றது தான் இருக்குமே தவிர ரைஃபிளை வச்சுட்டு பண்ற டிஎஸ்டி இல்லை, எம்டி ஹேண்டில் டிஎஸ்டி இல்லை. ஸோ நீங்க டிஎஸ்டி ரைஃபிளை ஹோல்டு பண்ணிட்டு ரைஃபிள் டிஎஸ்டி எப்படி ப்ராக்டிஸ் பண்றதுன்னு ஆல்ரெடி உங்க கேம்ப்ல எல்லாம் ப்ராக்டிஸ் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி நீங்க டிஎஸ்டி மட்டும் மேக்சிமம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்ப நீங்க கார்ட் ஆஃப் ஆனர்ல ஈஸியா வேற டைரக்டரேட்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்டை காட்டிலும் பெட்டரா பண்ணிட்டு நம்ம பிளேஸ்மெண்ட் பண்ணலாம். மூணாவது டிஎம் ரேலி. டிஎம் ரேலிக்கு வந்து சேம் இது வந்து கார்ட் ஆஃப் ஆனர்ல கர்த்தவியாபத்துல எல்லாம் செலெக்ஷன் ஆகாத நம்ம டைரக்டரேட் ஸ்டூடெண்ட்டை வச்சு அவங்கள வச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி நடத்துறது தான். இதுலேயும் சேம் மார்ச் பண்ணிட்டு போவீங்க. இதுல தைனதேக் சாம்னதேக் இவங்க வந்து எம்டி ரெண்டு கையும் ஸ்விங் பண்ணிட்டு தான் நடப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு வெப்பன் இல்லை. ஸோ நீங்க சிஎம் ரேலியில பார்ட்டிசிபேட் பண்ணணும்ன்ற போது நீங்க ரெண்டு கையும் ஸ்விங் பண்ணிட்டு நடக்கிறது ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது கல்ச்சுரல். கல்ச்சுரல் உங்களுக்கே தெரியும், ஆர்டிசில எல்லாம் வேரியஸ் ப்ரீ ஆர்டிசி கேம்ப் எல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கோம். அந்த கேம்ப்ல உங்களுடைய உள்ளுக்கு இருக்கிற எக்ஸ்ட்ரா டேலண்டெல்லாம் நீங்க ஷோ பண்ணிட்டு பெஸ்ட் அண்ட் பெஸ்டா இருக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்கா வருவீங்க. அதுக்கு அடுத்தது பிசி பெஸ்ட் கேடட். பெஸ்ட் கேடட்டுக்கு பிஎஸ்சியில உங்களுக்கு 50 மார்க்ஸ் இருக்கு. ஸோ அந்த 50 மார்க்ஸை நீங்க எதுன்ற போது நீங்க காளியாஸ் டிஎஸ்சி மெயினா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏன்னா காளியாஸ் டிஎஸ்சி தான் பிசிக்கு மேக்சிமம் அங்க பார்ப்பாங்க. வித் வெப்பன் இல்லை, வித்தவுட் வெப்பன் டிஎஸ்டி கம்பல்சரி உங்களுக்கு அங்க பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க உங்களுடைய ஜர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப நான் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி அந்த ஞான பழத்தோட கதைக்கு வரேன். முருகர் விநாயகரும் அவரோட பேரண்ட்ஸ் சிவன் பார்வதி காட்ட போறாங்க. அப்ப நாரதர் என்ன பண்றாருன்னா, ஒரு ஞான பழம் இருந்தாச்சு அந்த பழத்தை உங்க ஞாபகம் வந்தாச்சு உங்களுக்காட்ட கொடுக்குறேன்ட்டு சிவனுக்கு வந்து கொடுக்குறாரு. பார்வதி எடுத்துட்டு ஓகே நம்ம ரெண்டு பசங்க வராங்க அவங்களுக்கு கொடுத்துடலாம், ரெண்டு பேரும் பாதியை கட் பண்ணி சாப்பிட்டுன்னு சொல்லிடுறாங்க. பட் சிவன் என்ன சொல்றாரு, ஒரு பழத்தை வந்து கடிச்சு சாப்பிடலாமா தவிர கட் பண்ணி சாப்பிடக்கூடாது. ஸோ கடிச்சு சாப்பிடணும்னா ரெண்டு பேர்ல ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும். அதுல ஒரு ஆள் யாரோ டேலண்டடா இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ ரெண்டு பேருக்கு ஒரு காம்படிஷன் வைக்கலாம்னு சொல்றாரு. அப்ப இருக்கிற போது முருகர் வந்து வில்குள்ள எனர்ஜெட்டிக்கா இருக்காரு. உங்களுக்கே தெரியும் முருகர் வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கான கடவுள், ஃபிட்டா இருக்கிறன்றனால விநாயகர் வந்து கொஞ்சம் பொறுமையா இருக்காரு. ஸோ என்ன அந்த போட்டி என்னன்னு முருகர் கேட்கிற போது சிவபெருமான் சொல்றாரு, இந்த உலகத்தை யாரு ஃபர்ஸ்ட் 3 முறை சுத்திட்டு வராங்களோ அவங்களுக்கு இந்த பலம் உண்டு சொல்லிடுறாரு. இப்ப முருகரோட வாகனம் என்ன, மயில் பறக்கும் வேகம். பட் அதே விநாயகர் எலி, எலியோட வேகம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதுதான் நான் இந்த டாஸ்கை நான் வந்து 3 செகண்ட்ல முடிச்சுட்டு வரேன்ட்டு முருகர் என்ன பண்றாரு, தன்னுடைய மயிலை கூப்பிடுறாரு. மயில் மேலே ஏறி உட்காந்துட்டு, மயில நீ 3 ரவுண்ட் அடிச்சுட்டு நம்ம அப்பா அம்மா கிட்ட வரணும், வேகமா போ ஆர்டர் கொடுக்குறாரு. மயிலும் பறக்க ஆரம்பிச்சு.
இது வந்து ஹார்ட் ஒர்க் போட்டாரு. இப்போ மயிலோட எஃபெக்ட், மயிலை கூட வச்சுட்டு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. விநாயகர் எலியை கூப்பிடுறாரு, எலியை தூங்கிட்டு இருக்கு. விநாயகர் திங்க் பண்ணாரு, என்ன பண்றது என்ன பண்றது. நாரதர் காட்ட போனாரு, பக்கம் தான் இருக்காரு. நாரதர் காட்ட கேட்டாச்சு, நாரதரே நம்மளுடைய உலகம் என்ன? நம் தாய் தந்தை தான் நம்மளுடைய உலகம், கரெக்டா? ஆமா. ஸோ நான் என்னுடைய தாய் தந்தையை சுத்தினாவே என் உலகத்தை சுத்தின மாதிரி அர்த்தம். ஸோ நான் இவங்களை 3 சுத்து சுத்திட்டு முருகருக்கு முன்னாடி நான் ஜெயிச்சுட்டு இந்த பழத்தை வாங்கிக்கிறேன், அது என்னுடைய சக்சஸ் தானே. எனக்கு இது என்ன நாரதரும் ஆமான்னு அக்செப்ட் பண்ணிடுவாரு. அப்போ முருகர் என்ன பண்ண, விநாயகர் என்ன பண்ணுவாருன்னா தன்னுடைய தாய் தந்தையரை சுத்திட்டு அந்த பழத்தை வாங்கிடுவார். 3 சுத்து முடிச்சுட்டு பழத்தை வாங்கிட்டு கையில் வைக்கிற போது முருகர் வந்துட்டு எனக்கு தானே பழம் வேணுன்ற போது இவருடைய ஸ்மார்ட் ஒர்க் திங்கிங் பெஸ்டா இருந்தா ஜெயிச்சது இவர் தான். ஹார்ட் ஒர்க்கு போட்டது யாரு? முருகர். பட் ஸ்மார்ட் ஒர்க்ல ஜெயிச்சது யாரு? விநாயகர். அந்த மாதிரி நீங்க ஆர்டிசில எத்தனை கேம்ப் அட்டன் பண்றீங்க, எத்தனை கேம்ப் அட்டன் பண்றீங்கிறது நினைக்கல. நீங்க எப்படி உங்களுடைய எய்ம் கர்த்தவ்யா பத்தோ, கார்ட் ஆஃப் ஆனரோ, பிஎம் ரேலியோ, இல்ல பிளாக் ஏரியாவோ, இல்ல கல்ச்சர் ப்ரோக்ராமோன்ட்டு எய்ம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி உங்களுடைய ஜர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த கேம்பை ஃபினிஷ் பண்ண ஃபினிஷ் பண்ண நீங்க அடுத்த ஆர்டிசி கேம்புக்கு ஆட்டோமேட்டிக்கா செலக்ட் ஆவீங்க. ஆர்டிசி கேம்ப்ல நீங்க கண்டிப்பா உங்களுடைய பிளேஸ் பண்ணிட்டு நீங்க அச்சீவ் பண்ணிட்டு நீங்க நினைச்சதை சக்சஸ் பண்ணிட்டு மறுபடியும் டெல்லி போயிட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு நம்மளுடைய காலேஜுக்கு வந்து ஜாயின் பண்ணுவீங்க. So wish you all the best to all. யார் யார் ஆர்டிசி டெல்லி போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வரணும்ட்டு எய்ம் வச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம் ஆர்டிசி முடிச்சு நீங்க வரதுக்கு முன்னாடி. மறக்காம இந்த சேனல்ல பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணிட்டு நம்ம ஆர்டிசி போர்டில் அவங்களையும் ஜாயின் பண்ணுங்க. நம்ம சேர்ந்து டெல்லி நோக்கி நம்மளுடைய பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஜெய்ஹிந்த்.